யாழ்ப்பாணம் வேலணை வடக்கை பிறப்பிடமாகவும் கந்தர்மடம் ஆத்திசூடி வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இந்திராணி சிவதாஸ் அவர்கள் 26-6-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவனேச பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ரத்ன சபாபதி நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவதாஸ் அவர்களின் அன்பு மனைவியும், சஞ்சயன், ஜனார்த்தனி, சாம்பவி மற்றும் பிரணவி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கஜிதா, கஜீரன், புவிகரன் மற்றும் யதுகுலன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், தர்மராணி, செல்வராணி, விஜயலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், மகேந்திரன், ராசேந்திரம், கர்ணன், ரட்னேஸ்வரி ரத்னராஜா, ஞானேஸ்வரி பரராஜசிங்கம், மகேஸ்வரி, விமலேஸ்வரி ஷடாச்சரம், காலம் சென்ற வதனி மற்றும் ரஜினி தேவி கேதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ரிஷிகேஷன், ஹாசினி, மாதினி, அக்ஷனா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.